இன்றைக்கி லேடிஸ்க்கு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டவல் விரிச்சிட்டு நல்லா கொஞ்சம் இஞ்சி வச்சிடலாங்க. சின்ன இஞ்சி ஆனாலும் பரவாயில்ல, பெரிய இஞ்சி ஆனாலும் பரவாயில்ல. இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை. இது வந்து மூக்கடலை. இது வந்து அது வந்து ஒரு பிடி எடுத்துக்கிட்டு நம்ம டவலில் அதில் போட்டுட்டு இஞ்சியில் அதில் போட்டுட்டு நல்லா வந்து டைட்டாக கட்டிடலாங்க. கொஞ்சம் நல்லா இறுக்கி டைட்டாக பிடிச்சிட்டு மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து இதை வந்து ஷஃப் பண்ணால் போதுங்க. ஷஃப் பண்ண ஷஃப் பண்ண அதில் இருக்கிற தோலுங்கள்ல அது அத்தனையும் வந்துகிட்டே இருக்குங்க. ரியலி இது வந்து இந்த ட்ரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரியலி இது இந்த கடல்னால க்ளீன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ தோல் அதில் வந்திருக்குன்னு. கடலை ஜஸ்ட்டு நம்ம போட்டது என்னமோ ஒரு பிடி தான், ஆனால் தோல் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு, எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகிருக்குன்னா ரியலி அமேசிங்கான ஒரு இது வீடியோ. நிச்சயமாக வந்து கண்டிப்பாக இது எல்லோரும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஒரு அந்த தோல் போயிருக்கு. இது வந்து நம்ம சிரமம் ஒன்றும் கிடையாது, கத்தியோ இல்லை தேயோ ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஷஃப் பண்ணுறோன்னா தோலெல்லாம் பிஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதில் எல்லாருமே லேடிஸ் எல்லோரும் பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லான டிப். Thank you for வாட்சிங். இது ட்ரை பண்ணி பாருங்கள்.